இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாருண்டும் பிசாசின் பிள்ளைகள் யாருண்டும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து அற்புதமாக அதிசயமாக உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நான் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் புனித பெனடிக்ட். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி எண்பதாவது வருடம் முதல் ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாம் வருடம் வரை. இவருடைய நாடு இத்தாலி. இவருடைய தரிசன பூமி கேஷினோ.
உங்களுக்குள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் இங்கும் அங்கும் சோம்பேறிகளாக திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம். இத்தகையோர் தங்கள் உணவுக்காக உழைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அறிவுறுத்துகிறோம். இது வேதாகமத்தில் பவுல் சொல்லிய ஆணித்தரமான வார்த்தை. இந்த கர்த்தருடைய இந்த வார்த்தையின்படி மக்களுக்குள் சிறந்த ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார் இந்த புனித பெனடிக்ட். வயது இருபது நிரம்பிய இவர் சுபியாகோ மலைக்குச் சென்று தியானத்தில் ஈடுபட்டு இறைவனை தேடினார். மூன்று வருடங்கள் தனிமையில் வாழ்ந்த இவருடைய ஒழுக்கமான வாழ்வை கண்ட பலரும் தங்களை இவருடன் இணைத்து கொண்டனர். புனித பெனடிக்ட் தனிமையை நாடினாலும் அடிக்கடி மக்களோடு சார்ந்து மக்களை சந்தித்தும் வந்தார். நோயாளிகளை குணமாக்கினார். வறுமையில் உழண்டவர்களுக்கு பொருளுதவி செய்தார். ஏழைகளுக்கு உணவு வழங்கினார். பிறரது உள்ளங்களை திறந்த புத்தகமாக பார்க்கும் அற்புதமான ஆற்றலை இறைவன் இயேசுவிடமிருந்து பெற்றிருந்தார். ஐரோப்பியாவின் தந்தை என்று பட்டம் இவருக்கு சூட்டப்பட்டது. பெனடிக்ட் ஒரு துறவற சபையை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இவரது துறவற சபையிலே பனிரெண்டாயிரம் துறவிகளும் பதிமூன்றாயிரம் சிஸ்டோரிசியன் துறவிகளும் காணப்பட்டனர். இவர் காலத்தில் அடிமைகள் மட்டும் வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு ஒழுக்கமற்ற செயல் அங்கே இருந்தது. அதை முற்றிலுமாக இவர் ஒழித்தார். ஜெபமும் உழைப்பும் என்பதே இவருடைய கொள்கையும் கோட்பாடுமாக காணப்பட்டது. திருவழிபாட்டு முறையில் இயேசு கிறிஸ்துவே தமது குருத்துவ பணியை நிறைவேற்றுகின்றார். நாம் அனைவரும் அதில் உறுப்பினர்கள். எனவே ஒவ்வொரு திருவழிபாட்டு நிகழ்ச்சியும் மற்ற எல்லா நிகழ்ச்சியும் விட மேலானது என்று வலியுறுத்திய இவர் சரியான ஆராதனை முறைக்கு அடித்தளமிட்டார். இவர் இன் சபையின் துறவிகள் கிறிஸ்துவிடம் மாறாத, எவராலும் பிரிக்க முடியாத ஆழமான நட்பை கொண்டிருந்தனர். மேலும் ஞானத்துடன் நடந்து கொண்டு அனுதினமும் உழைத்து தங்கள் வாழ்வை கிறிஸ்துவுக்குள் வளர்த்து கொண்டனர். அன்பரே, அனுதினமும் இவ்வுலகில் நமது உழைப்பு எப்படி உள்ளது?
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பெனடிக்ட் இரண்டு காரியங்களை மிக ஒரு மாற்றத்துக்கு அவசியமான ஒரு மாற்றம் என்று கருதி அதை செய்து முடித்திருக்கின்றார். ஒன்று, உழைக்க வேண்டும். அடிமைகள்தான் வேலை செய்ய வேண்டும், மற்றவர்கள் வேலை செய்யக்கூடாது என்கின்ற அந்த நிலையை முற்றிலுமாக ஒழித்தார் இவர். ஆம், யாவரும் வேலை செய்ய வேண்டும், வேலை செய்துதான் சாப்பிட வேண்டும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆராதனைகளிலே பெரிய ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்தினார். ஆராதனை கர்த்தருக்குரியது, இயேசு கிறிஸ்துவுக்குரியது, நமக்குரியதல்ல. ஆராதனை கிறிஸ்துவுக்கு பிரியமாக, கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம், ஆராதனையை நமக்கு பிரியமாக மாற்றிவிட்டோம். நமக்கு பிரியமானதை ஆராதனைகளிலே செய்கிறோம். அது முற்றிலும் தவறு. ஆம் பிரியமானவர்களே, ஆராதனை கர்த்தருக்காக ஏறெடுப்போம், கர்த்தருக்கு பிரியமாய் ஏறெடுப்போம். அதுதான் நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அப்படி கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு பிரியமான ஆராதனையை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா பதினான்காம் அதிகாரம், ஏசாயா பத்தொன்பதாம் அதிகாரம், தீத்து ஒன்று முதல் மூன்று அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.